நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் இந்த நான்கு மாவட்டங்களில் புற்றுநோய் பாதிப்புகள் அதிகமாக இருப்பதாக கண்டறியப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். விரைவில் புற்றுநோய் பரிசோதனை பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் தமிழகத்தில் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது குறித்து சேலத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் அவர் பேசிய பொழுது, உலகம் முழுவதும் புற்றுநோய் பாதிப்பு என்பது பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஈரோடு, திருப்பத்தூர், நாகர்கோயில் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் அதிக அளவிலான புற்றுநோய் பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு அங்கு பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் புற்றுநோய் பரிசோதனை செய்யப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலும் இந்த ஆண்டு பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் அனைவருக்கும் புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்வதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளன என்று தெரிவித்தார். மேலும் ஆரம்ப நிலையிலேயே புற்றுநோயை கண்டறிந்தால் அவர்களை நூறு சதவீதம் காப்பாற்றிவிட முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். சோ வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே புற்றுநோய் பாதிப்பு கடந்த சில வருடங்களாகவே மக்களிடையே அதிக அளவு பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஈரோடு, திருப்பத்தூர், நாகர்கோயில் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் இந்த புற்றுநோய் பாதிப்புகள் அதிக அளவில் இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே இங்க பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கு புற்றுநோய்க்கான பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வகையில் தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலுமே பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்குமே புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்வதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்பட இருக்கிறதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்காரு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.